இப்போ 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 இந்த ஒரு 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 அஞ்சு செகண்ட் முன்னாடி சும்மா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ புதுசாக ஒரு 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 ட்ரெண்டிங் மாதிரி அது என்னமோ ஒன்று புதுசாக ஒன்று பண்ணுறானுங்க கம்மனாட்டிங்க. இவனுங்கெல்லாம் வந்து எதால தான் அடிக்கிறதுன்னே தெரில. கண்டார ஓலி பசங்க. கியூஆர் ஸ்கேனர், அதான் நம்ம ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் அனுப்புவோம் இல்லையா, அதை வந்து இப்போ டிஸ்பிளேல காட்டிட்டு உக்காந்துக்கிட்டு இப்போ வீடியோ பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. அப்படியே வந்து காசு அதில் வந்து இது எந்த தரித்திரம் முடிச்ச நாய்ங்களோ தெரியல, காசை போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இது இது இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக இது பார்க்குறேன். இப்போ இது ஏதோ புதுசாக ஒன்று பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இது ஏதோ ஒரு பித்தங்கொலி கம்யூனிட்டிங்க, இதுக்கு காசை போட்டு உக்காந்துருக்கானுங்க. இல்லை அவனுங்களாவே எதாவது பண்ணிக்கிறாங்களான்னு தெரில. பார்த்தா அந்த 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 அது என்ன பேடிஎம் அந்த வாய்ஸ் வருமே, அமௌண்ட்டு கிரெடிட்டர் அமௌண்ட்டு கிரெடிட்டுன்னு அந்த மாட்டுக்கு கிரெடிட்டர் ஆகிட்டே இருக்குது. அது உண்மையா இல்லை என்ன கன்றாவின்னு தெரில. இது ஒரு பொழப்புன்னு பொழப்படுத்த பசங்க இதை பண்ணிகிட்டு இருக்கானுங்க. தூக்கில் தொங்கிடலாம் இவங்கெல்லாம் பேசாத. எதுக்கு இவங்கெல்லாம் பூமியில் வாழ்கிறாங்கன்னு அதுவும் தெரியல. ம் இதில் யோசிச்சு பார்த்தா அவனை குறை சொல்ல முடியுமா என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. கன்றாவி எப்படி எப்படிலாம் பொழைக்க வித்த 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 என்னென்ன வித்தெல்லாம் பண்ணுறாங்களா அப்பா சாமி, முடியல. தப்பி தவறி கூட அந்த மாதிரி யாருக்கும் யாரும் போய் தயவு செஞ்சு ஸ்கேன் பண்ணி பைசா பைசா கொடுத்தாதீங்க. அப்படியே தூக்கில் தொங்கினாலும் சரி தொங்கிட்டு போட்டேன், காசு கீசு போட்டு விட்றாதீங்க. பத்து பைசா உங்களுக்கு லாபம் கிடையாது, பார்த்துக்கங்க. அந்த கம்நாட்டி நான் காசு கொடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?